இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே ஒன்பது இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே ஆளுமை திறன் என்பது குறித்து பேசுகிறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தனது பாட்டிலே சொல்வார், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்பார். அதை போலவே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், ஆளும் வளரணும் ஆளுமை திறனும் வளரணும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அப்படி ஆளுமை திறன் என்பது என்ன என்று கேட்டால், how a man or woman reacts in a given situation என்று சொல்லலாம். அதை பர்சனாலிட்டி என்று கூட நாம் ஆங்கிலத்தில் சொல்லலாம். அது எப்படி என்றால், ஒரு மனிதன் இயற்கை வளங்களை தன்னுடைய வாழ்வின் வளங்களாக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற போது தன்னுடைய சக மனிதர்களோடு பிணக்கின்றி வாழுகிற ஒரு கலையை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைமுறை தலைமுறையாக வந்த பதிவுகள் மூலமாக அவன் வடிவம், தரம், திறம் ஆகியவற்றை பெற்று செயலாற்றி கொண்டிருக்கிறான். அவளா அவ்வாறு செயலாற்றி கொண்டிருக்கும் போது அவனுடைய மூளை அலைச்சூழல் வேகம் என்பது சராசரியாக பதினான்கிலிருந்து நாற்பது என்று இருக்கிறது. அதை பீட்டா என்று சொல்வார்கள். அது மெது மெதுவாக ஆல்பா, தீட்டா, டெல்டா அளவிற்கு சென்றால் மனம் நுண்ணிய நிலையில் வரும்போது எந்த சூழ்நிலையிலும் தகுந்தவாறு ரியாக்ட் செய்வது என்று சொல்வோமே, அதுபோல எதிர்கொள்கிற ஒரு ஆளுமை திறன் வளரும். அந்த ஆளுமை திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு மிக எளிய ஒரு வழி இருக்கிறது. நமக்கு பரு உடல் இருப்பது உங்களுக்கு தெரியும், நுண்ணுடல் இருக்கிறது, சூக்கும உடல் இருக்கிறது. அந்த சூக்குமத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி இருக்கிறது அல்லவா, அந்த உயிர் சக்தியின் மீதே நீங்கள் அகநோக்கு பயிற்சி செய்தால் போதும், உங்களுடைய மனம் வளம் பெறும், ஆளுமை திறன் வளரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். அப்படி ஆளுமை திரை ஆளுமை திறனை வளர்த்து கொண்ட மனிதனால் சக மனிதர்களோடு பிணக்கின்றி வாழுகிற ஒரு கலையை கற்றுக்கொள்ள முடியும். அது என்னவென்றால், மனிதர்களை வெல்வது அல்ல, மனங்களை வெல்வது என்பதிலே இருக்கும் என்று சொல்லி தத்துவஞானி அவர்களின் அந்த கருத்தினை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.